إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தொழுகை தொழுகையை பற்றி நாம் ஹதீஸ்கள்ல எடுத்து பார்க்கும் பொழுது, எவர் ஒருவர் தொழுகைக்காக வேண்டி நிய்யத்து வைத்துவிட்டு நிய்யத்து வைக்கிறார், நான் தொழுக போகணும் நிய்யத்து வைக்கும் பொழுது அந்த தொழுகை அவருக்கு நன்மையை கொடுத்துருது. அப்போ அந்த தொழுகைக்காக வேண்டி அவர் நடந்து வர்றது, அவர் பள்ளிவாசல தங்கி இருக்கிறத பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி நேற்றைய பயான்ல நம்ம பார்த்தோம். இப்போ பள்ளிக்குள்ள ஒருத்தர் வந்துட்டார், தொழுகைக்காக வேண்டி அவர் வர்றார். அவர் எந்த தொழுகைக்காண்டி வர்றாரோ அவர் என்ன செய்யறாரு? பள்ளியில வந்து அமர்ந்திருக்கிறாரு, நஃபிலான சுன்னத்தான தொழுகையை தொழுகிறாரு. நஃபிலான தொழுகையை தொழுது விட்டு ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி அவர் காத்திருக்கிறாரு. அவர் காத்திருக்கக்கூடிய அந்த நேரம் எல்லாம் அவருக்கு அல்லாஹு தாலா நன்மையை வழங்குகிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப இந்த தொழுகையில சில முக்கியமான சட்ட திட்டங்களையும் அந்த தொழுகையினுடைய வழிமுறைகளையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுக்குறாங்க. எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்போ பள்ளிவாசலில் எந்த எந்த தொழுகையை நாம பள்ளியில் வந்து தொழுவது நமக்கு சிறந்தது என்பதாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா, முதலாவது விஷயம், ஃபர்லான தொழுகையை பள்ளியில் தொழுகுவது சிறந்தது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஃபர்லான தொழுகையை பள்ளியில தான் வந்து தொழுகிறது ஆக சிறந்தது. பள்ளிக்கு வர முடியாத ஒரு சூழல் இருக்குது, நம்ம வேற எங்கேயாவது மாட்டிக்கிட்டோம், இல்லது நான் நாம இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல பள்ளி இல்லை, அல்லது பிரயாணத்துல இருக்கிறோம், அல்லது நீண்ட தொலைவுல இருக்கிறோம், நீண்ட தூரத்துல இருக்கிறோம், அந்த நேரத்துல நம்மளால என்ன செய்ய முடியாது, பள்ளிக்கு வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு, அல்லது நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்குது, இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யலாம், அவர் எங்க இருக்கிறாரோ அந்த இடத்துல அவர் தொழுது கொள்ளலாம் என்பதாக அவருக்கு அனுமதி கொடுக்கப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, எந்த உம்மத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பை அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு கொடுத்திருக்கிறான். யாருக்கு அப்படின்னு சொன்னா, எந்த நபிமார்களுடைய சமுதாயத்துக்கும் இந்த ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கல. எந்த சமுதாயத்துக்கும் தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னா, நீங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல என்ன செஞ்சுக்கலாம், உங்க தொழுகையை நீங்க நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதாக அல்லாஹ் அனுமதி கொடுக்கல.
அவங்களுக்குன்னு அவங்க அந்த இடத்துக்கு வந்து தேடி நின்று தொழுகணும். பள்ளிவாசல்ல தொழுகைனா அந்த மக்கள் அந்த பள்ளிவாசலுக்கு தான் வந்து தொழுகணும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் ஒரு அனுமதி என்ன வழங்கியிருக்கான்னு சொன்னா, நம்ம எங்க வேணாலும் தொழுதுக்கலாம். தொழுகைக்கு உண்டான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம், எங்க வேணாலும் தொழுது கொள்ளலாம். அதுக்கு அல்லாஹு தாலா அனுமதி நமக்கு முழுமையாக வழங்கியிருக்கிறான். இருந்தாலும் ஃபர்லுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்கு பள்ளிவாசல் சிறந்த இடம். பள்ளிவாசலில் வந்து அந்த ஃபர்லான தொழுகையை தொழுகுவது சிறந்தது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு பக்கத்துல பள்ளிவாசல் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல அந்த நேரம் மட்டும் நமக்கு அந்த நேரத்தை நம்ம ஒதுக்கி அந்த பள்ளிவாசல்ல வந்து ஃபர்லான தொழுகையை தொழுகுவது சிறந்தது. ஒருவர் இமாமோடு சேர்ந்து பள்ளியில அவர் ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றார் அப்படின்னு சொன்னா அவருக்கு நன்மைகளும் அதிகமாக வழங்கப்படும். அதாவது தனியா ஃபர்லு தொழுகிறாரே அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய நன்மை பத்து அப்படின்னு சொன்னா, பள்ளியில் வந்து ஒருத்தர் இமாமோடு சேர்ந்து நின்று தொழுதாருன்னா அவருக்கு அதுல இருந்து ஒரு மடங்கு என்ன செய்யப்படுது, நன்மைகள் அதிகமாக வழங்கப்படுது. அது மட்டும் அல்லாமல் ஒருத்தர் ஃபர்லான தொழுகையை பள்ளியில வந்து நிறைவேற்றினாரு அப்படின்னு சொன்னா அவர் நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்தது, அவர் அமர்ந்திருந்தது, அந்த தொழுகைக்காக வேண்டி காத்திருந்தது, பிறகு அவர் தொழுதது, இதுவரைக்கும் அவருக்கு நன்மைகளை அல்லாஹ் வழங்கி கொண்டே இருக்கிறான். அவர் கிளம்பி வந்ததிலிருந்து அவருக்கு என்ன செய்யப்படுது, அந்த ஃபர்லான தொழுகைக்காக வேண்டி அவர் வந்ததிலிருந்து அவருக்கு நன்மை வழங்கப்படுது என்பதாக நம்ம பார்க்கிறோம். இன்னொரு தொழுகை இருக்கு. அதாவது ஒரு ஊருக்கு நாம போறோம், ஒரு பள்ளிவாசலை நம்ம பார்க்கிறோம், அந்த பள்ளிவாசல்ல ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கிறாங்க, அல்லது ஒரு நிக்காவுக்கு போகலாம், ஏதோ ஒரு வேலையாக நம்ம போறோம். அப்போ பள்ளிவாசல் நமக்கு தென்படுது. நம்முடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக என்ன செய்யறோம், அந்த பள்ளிவாசல்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஒரு பள்ளிவாசலை பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால், ஒரு பள்ளிவாசலை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி காணிக்கையாக இரண்டு ரக்கா தொழுகுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த ஒரு செயலாக சொல்றாங்க. ஒரு பள்ளிவாசலை ஒரு வேறு ஒரு ஊருக்கு நம்ம போறோம், ஒரு பள்ளிவாசலை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா அந்த பள்ளியில் நமக்கு ஏதோ ஒரு வேலைகள் இருக்குது, நிகழ்ச்சி இருக்குது, விசேஷங்கள் இருக்குது, நம்ம கலந்துக்கிற போறோம் அப்படின்னு சொன்னா அந்த பள்ளியில போய் அமர்வதற்கு முன்னாடி அந்த பள்ளிவாசனுடைய காணிக்கை தொழுகையாக இரண்டு ரக்காய் தொழுகுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிக்கிறாங்க. இது ஒண்ணு. அதே போன்று நம்ம இப்ப இயல்பாய ஒரு பள்ளிவாசலுக்குள்ள நம்ம வரோம், பள்ளிக்கு வந்த உடனேயே பாங்கு சொல்லப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா சுன்னத் தொழுவ போறோம். இப்போ சுன்னத்தே தொழுகாம நம்ம பள்ளியில அமருவது இருக்குது. இப்ப சுன்னத் தொழுதால் நன்மை, விட்டால் பாவம் கிடையாது.
சுன்னத் தொழுதுதான் ஆவணுங்கிற கட்டாயம் கிடையாது. சுன்னத்தான தொழுகை தொழுதால் நன்மை உண்டு. அதை நம்ம தொழுகலை அப்படின்னு சொன்னா அது பாவம் ஒன்றும் கிடையாது. ஆனா அதனுடைய சிறப்புகளை நம்ம இழந்துடுறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் பள்ளிக்குள் நுழைந்தால் இரண்டு ரக்காத் தொழாமல் அமராதீர்கள் என்பதாக சொல்றாங்க. பள்ளிக்குள்ள நம்ம எப்போ போனாலும் எப்போ வந்தாலும் என்ன செய்யுங்க, ஒரு ரெண்டு ரக்காத்தை தொழுதுட்டு நீங்கள் பள்ளிக்குள்ள அமருவது சிறந்தது என்பதாக தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த தொழுகையில இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து தக்பீர் கட்டுறது, அது பேர் தக்பீர் தாரிமா. அந்த அந்த தொழுகையினுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையிலும் கலந்து கொள்வது இருக்குது. அது ஆக ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயல் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தராங்க. இப்போ இந்த தொழுகையில நாம என்ன செய்யறோம், இமாம் ஜமாத்தோடு சேருவதற்காக வேண்டி நம்ம வரோம். இப்போ நாம வரும் பொழுது இமாம் ஜமாத் ஆரம்பம் ஆயிடுச்சு, ஆரம்பமாகி தொழுகை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த சஃப்பை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். தொழுகைக்கு தொழுகைக்கு முன்னாடி அதிகமாக கூட்டங்கள் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய பட்சத்தில் இமாம் சொல்லும் பொழுது சஃபு சுஃபுக்கும் ரஹிமக்குமுல்லா, உங்களுடைய சஃப்புகளை நேராக நெருக்கமாக ஆக்கி கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுவாங்க. தொழுகைக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று, நம்ம தொழுகைக்காக வேண்டி நிய்யத்து வச்சு வர்றது. ரெண்டாவது, தொழுகைக்காக வேண்டி நம்ம ஒழு செய்யறது. அது முதல் முக்கியமான விஷயம். தொழுகைக்காக வேண்டி ஒழு எடுப்பது மிக முக்கியமானது. ஒழு இல்லாம தொழுதால் எந்த தொழுகையுமே என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அது நஃபிலா இருக்கட்டும், சுன்னத்தா இருக்கட்டும், ஃபர்லா இருக்கட்டும், வாஜிபா இருக்கட்டும். ஜனாசாவினுடைய தொழுகையை நம்ம தொழுக போனாலும் அங்க என்ன செய்யப்படும், ஜனாசா தொழுகையில ருக்கு கிடையாது, சஜிதா கிடையாது, வெறும் தக்பீரும் சலாமும் மட்டும்தான். அந்த ஜனாசா தொழுகை கூட ஒழு அவசியம். ஒழு இல்லாம எந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்போ தொழுகைக்கு ரொம்ப முதல் முக்கியமான விஷயம் எப்படி ஒழுவோ அதே போன்று தொழுகையில ரெண்டாவது இமாம் ஜமாத் ஃபர்லான தொழுகைக்கு சஃப்பை நம்ம ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். சஃப்புல நிற்பது மிக முக்கியமான விஷயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனாலதான் சஃபு சுஃபுக்கும் ரஹிமக்குமுல்லா, உங்களுடைய சஃப்புகளை நேராக்குங்க, நெருக்கமாக்குங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான் என்பதாக அந்த நியத்து சொல்லிக் கொடுக்கப்படுது. ஒருவர் சஃப்பை சரியாக நின்றால் அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறான். சஃப்பை ஒருத்தர் சரி செய்கிறார், ஒன்று அவர் சரியா நிற்கிறாரு, ரெண்டாவது சஃப்பை என்ன செய்கிறார், அவர் சரி செய்கிறார். பக்கத்துல நிற்கிறவங்க கொஞ்சம் முன்ன பின்ன நின்னாங்கன்னு சொன்னா அவங்களுடைய இடுப்பை பிடிச்சி என்ன செய்யணும், அவங்கள நேர்படுத்தணும். யாராவது தனியா நிற்கிறாங்க, சஃப்புல இருந்து சஃப்புல நிற்கிறாரு, ஆனா தனியா நிற்கிறார், பின்னாடியோ அல்லது முன்னாடியோ ஏறியோ இறங்கியோ நிற்கிறார் அப்படின்னு சொன்னா அவரை சரி செய்யணும். சஃப்புகளை நேராக சரி செய்வதும் அதே போன்று நெருக்கமாக நின்று கொள்வதும். பக்கத்துல யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஏழை மிஸ்கின் இருப்பார், அவர் வந்து நிற்பார், அவரை பார்த்துட்டு என்ன செய்ய முடியாது, ஒரு அடி தள்ளி நிற்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நேராக நெருக்கமாக, இது ரெண்டையுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்றாங்க. சஃப்புல நேராக நிற்பதும் நெருக்கமாக நிற்பதும். இப்ப நேராக நெருக்கமாக நிற்பது சஃபினுடைய சிறப்பை பெற்று தருது.
அப்போ பள்ளிக்கு தொழுகை வரும் பொழுது இமாம் ஜமாத்தினுடைய ஃபர்லு தொழுகை ஆரம்பம் ஆயிடுச்சு. இப்போ இதுல வலதுபுறம் இடதுபுறம் இருக்கு. அந்த வலதுபுறத்தினுடைய சஃப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதலில் நிவர்த்தி செய்யணும் என்பதாக சொல்றாங்க. இமாமினுடைய வலதுபுறத்துல சஃப்பு நமக்கு காலியா இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த வலதுபுறத்தை முழுமையாக பூர்த்தி செய்வது, இடதுபுறத்தை அதற்கு பிறகு என்ன செய்யறது, இடதுபுறத்தை பூர்த்தி செய்வது, இரண்டையுமே சரிசமமாக கொண்டு வரும். ஆனா வலதுபுறத்தில் நிற்பதை, அந்த சஃப்புல வலதுபுறத்தில் வந்து இருப்பதை சிறந்தது என்பதாக தொழுகைக்கு அந்த வலதுபுறத்தினுடைய அந்த சஃப்புகளை முதலில் நிவர்த்தி செய்வது சிறந்தது என்பதாக சொல்றாங்க. அதே போன்று தொழுகை ஆரம்பிச்சிருச்சு, அது ஃபர்லான தொழுகை. இதுல சஃப்புகளை யார் முதன்மைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா முடிந்த வரையிலும் வயதானவர்களும் வயது இளைஞர்கள், அதாவது வயதானவர்கள் அந்த முதல் சஃப்புகளில் இடம் பெறுவது அவசியம். சின்ன சின்ன குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களை என்ன செய்யணும், முதல் சஃப்புல நிறுத்தாம அவர்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது சிறந்தது என்பதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அதே போன்று தொழுகையில சஃப்புல ஒருத்தர் நிற்கிறார், எல்லாரும் ஒரு சஃப்புல நிற்கும் பொழுது ஒருத்தர் தனியா போய் நிற்கிறார். சஃப்புல இடம் இருக்குது, அவர் என்ன செய்யறார், தனியா போய் ஒரு தன்னுடைய தொழுகையிலான இடத்தை போய் தேர்ந்தெடுத்து நின்று ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தடுக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க தொழுவாதீங்க. தொழுகைக்காக வேண்டிய சஃப்பு நீக்கப்பட்டால் அந்த சஃப்புல ஒரு ஆளாக தான் ஒருத்தர் நிற்கணுமே தவிர அவர் என்ன செய்யக்கூடாது, தனியா போய் நிற்கக்கூடாது என்பதாக இந்த தொழுகையினுடைய சஃப்புகளை பற்றி சொல்றாங்க. தொழுகை அந்த தொழுகையினுடைய அந்த சஃப்புல நிற்கக்கூடிய அந்த சிறப்புகள் எப்படி நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறந்ததாக சொல்லி தராங்களோ, அதே போன்று ஒருவர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, ஒருவர் தனியா தொழுதுகிட்டு இருக்கிறாரு, நாம எந்திரிச்சு பின்னாடி போகணும். இப்ப இப்போ இந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், ஒருவர் தொழுகும் பொழுது குறுக்கே போகாமல் அவர் தொழுது முடிக்கின்ற வரையிலும் நின்று அவர் தொழுகையை முடித்த பிறகு வெளியே செல்வ, வெளியில ஒருத்தர் செல்றார், போ தொழுகிறாரு, குறுக்க போகக்கூடாது என்கின்ற காரணத்தினால் கொஞ்ச நேரம் தாமதிக்கிறார்ல, இதுக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய நன்மையை ஒருவர் அறிந்து கொண்டார் என்று சொன்னால் எத்தனை வருடம் ஆனாலும் காத்திருப்பாங்க என்பதாக சொல்றாங்க. அவ்வளவு பெரிய நன்மையை அந்த ஒரு செயலுக்கு அல்லாஹ் வழங்குறான். தொழுகும் பொழுது குறுக்க போனா குறுக்க போகாம ஒருத்தர் தாமதிக்கிறார், அவர் தொழுக முடிகிற வரைக்கும் இவர் தாமதிக்கிறார். இதுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மையை ஒருவர் விளங்கி கொண்டால் எத்தனை காலம் எத்தனை வருடம் வேணாலும் என்ன செய்வார், அந்த இடத்துல நின்றுவார். அவ்வளவு பெரிய நன்மையை அல்லாஹ் வழங்குறான். அப்போ ஒருவர் தொழுகும் பொழுது குறுக்கே செல்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறாங்க.
நீங்க என்ன செய்யுங்க, ஒருத்தர் தொழுதார் அப்படின்னு சொன்னா ஒரு தொழுது முடிக்கிற வரைக்கும் தாமதிச்சு நீங்க போகலாம், அல்லது உங்களுக்கு போறதுக்கு வேறு வழியாக இருந்தால், மாற்று வழியாக இருந்தால் அதுல செல்லலாம். இல்ல போயே ஆகணும்னு சொன்னா தொழுகுபவர்களுக்கு முன்னால் ஏதேனும் ஒரு பொருளை வைத்துவிட்டு ஒரு கட்டையோ ஒரு கர்ச்சிப்போ ஒரு துண்டையோ போட்டுட்டு என்ன செய்யலாம், அவர் தொழுகைக்கு முன்னால் அதை அவருக்கு முன்னாடி அதை விரிச்சிட்டு அதுக்கு பிறகு நாம் அதிலிருந்து ஒதுங்கி நாம் வழியை ஏற்படுத்தி செல்லலாம் என்பதாக அனுமதி கொடுக்கப்படுது. இதுதான் தொழுகையில ஃபர்லான தொழுகை. ஜமாத்தினுடைய தொழுகையில நாம் நம்முடைய சஃப்புகளை எப்படி சரி செய்து கொள்வது, எந்தெந்த தொழுகையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்துறாங்க, அதில் நஃபிலான தொழுகை, ஃபர்லான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, காணிக்கை தொழுகை போன்ற இந்த தொழுகைகளை பற்றி ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. எல்லாம் வல்ல இறைவன் நிரந்தர தொழுகையாளிகளாகவும் அல்லாஹ் விரும்பக்கூடிய தொழுகையாளிகளாகவும் அல்லாஹ் உங்களையும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாயில்தவனான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸல்லல்லாஹு அலா.